Hello friends, welcome to Sangeeth book channel. இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பற்றி தான் ஆல்ரெடி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். மறுபடியும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். ஸோ என்னோட மைண்டை வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஏதாவது டென்ஷனோ கஷ்டமோ இருந்தால் நான் இவங்க கூட தான் பேசிகிட்டு இருப்பேன். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய செடி நான் வளர்த்துருக்கேன் குட்டி குட்டியாக. அதில் இந்த தொட்டியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா புதினா. இந்த புதினா வந்து வீட்டுக்கு வாங்கும்போது சும்மா ஒரே ஒரு இதுதான், ஒரு சின்ன இதுதான் நான் ஊனி வச்சேன், அதில் நட்டு வச்சேன். ஸோ அது அழகாக க்ரோ ஆகி ரொம்ப அழகாக பசுமையாக இருக்குது. டெய்லி காலைல புதினா டீக்காக தான் அதை நான் வளர்க்குறேன். அந்த புதினாவோட வாசனை பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அடுத்தது இந்த ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா என்னோடய மணி பிளான்ட். ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி நான் சின்னதாக நட்டு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வளரவே இல்லை. பட் திடீர்னு பார்த்தா இந்த இயர் அது நல்லா க்ரோ ஆகிருக்கு, செம்ம அழகாக இருக்குது. அதில் வந்து இந்த சாம்பல் பூச்சி வந்ததுனால சாம்பல் வந்து தெளித்து விட்டுருக்கேன். அதனால தான் அது சாம்பல் கலரில் கீழே இருக்குது. அது வளரும்போது காலையில் தூங்கி எழுந்தோன்னே இவங்களை நான் பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருக்கும். பக்கத்தில் இருக்க தொட்டியெல்லாம் காலியாக இருக்குது, இன்னும் வாங்கிட்டு வந்து வைக்கல. இந்த லீஃபே பாருங்களேன், நல்லா எல்லோ அண்ட் க்ரீனில் வந்து செம்ம க்யூட்டாக இருக்கும். அதுவும் நைட்டில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இந்த மணி பிளான்ட் பார்க்கும்போது. ஏன்னா ரொம்ப வருஷமாக வளராமல் இருந்து திடீர்னு அவங்கள்ட்ட பேசி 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 என் தொல்லை தாங்க முடியாமல் வளர்ந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. செம்ம க்யூட்டாக சூப்பராக வளர்ந்துருக்காங்க. இதை டெய்லியுமே நான் பார்த்துட்டு டெய்லி காலைல எழுந்து வந்து இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் நான் சொல்லுவேன். செடிகள் நம்ம கூட பேசுதுன்னு சொல்கிறத வந்து சில பேர் நம்புவாங்க, நம்ப மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்கிட்ட பேசுகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். இவங்க வந்து எங்களோட துளசி செடி. இதில் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நிறைய பூ வச்சுருக்கு. மார்னிங் காலையிலே எழுந்து எடுத்ததுனால அந்த சூரிய வெளிச்சம் வந்து அழகாக அந்த துளசியில் படும்போது எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். இதை அப்படியே பார்க்கும்போதே வெள்ளிக்கிழமைலாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா நீல கலரில் இருக்கிற ஒரு சங்குப்பூ. ஃபஸ்ட்டு இது வந்து அப்படியே நிறைய வளர்ந்து காஞ்சி காஞ்சி போயிட்டுருது. அதுக்கப்புறம் நான் ரெண்டு அந்த வேஸ்டான மாப் குச்சியை சொருவி வச்சு அதில் நூல்லாம் போட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சுற்றி விட்டுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 10 பூவாவது பூக்கும். டெய்லி காலைல என் பையன் ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து இதில் இருக்கிற பூவை பறிச்சுட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸோ இந்த பூவை அந்த ப்ளூ கலரில் காலையிலே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் காலைல தூங்கி எழுந்து என்ன வேலை செய்கிறோனோ இல்லையோ, நேராக என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்கிறதா எனக்கு வேலையாகவே நான் வச்சிட்ருக்கேன். அதுவும் இந்த நீல கலர் சங்குப்பூனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சம்டைம்ஸ் இதில் அந்த ப்ளூ கலர் சங்குப்பூ வச்சு டீலாம் போட்டு குடிப்பேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. அது நம்ம வச்ச செடியில் நம்ம பறித்து அதை நம்ம செய்யும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுவும் ஈவினிங் அண்ட் மார்னிங் டைமில் வந்து எனக்கு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக நான் உணர்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த செடிங்களோட என்னோடய டைமை நான் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். நிறைய செடி வளர்க்கல, குறிப்பிட்ட 1 or 2 செடி தான் நான் வளர்த்துருக்கேன், பிளான்ட்ஸ் தான் நான் வளர்த்துட்ருக்கேன். அது சங்குப்பூவை நானே வளர்த்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதில் டெய்லி அந்த பூவை பறிச்சுட்டு போய் சாமிக்கு என் பையன் வைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். 2-3 தொட்டியெல்லாம் காலியாக இருக்கு, இனிமேல் வாங்கி வைக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது அந்த என்ன சொல்கிறது, குட்டி செம்பருத்தி, பேபி செம்பருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி ரோஸ் கலரும் இருக்காது, ரெட் கலர் இருக்காது, மிக்ஸ்டு கலரில் இருக்கும்போது இதில் டெய்லி ஒரு 5-6 பூ பூத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அழகாக அந்த பூவை பார்க்கும்போது மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. செம்பருத்தினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த பேபி செம்பருத்தி ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் அது அந்த பிள்ளையாருக்கு வைக்கும்போது குட்டி குட்டி விநாயகர் சிலையெல்லாம் எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்கேன். அதுக்கு இந்த பூவை வைக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அந்த செடியை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சாதாரண வேஸ்ட் தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். அதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது எத்தனையோ செடி நான் வாங்கி வச்சு நிறைய பட்டு போயிடுச்சு. அது உடனே உடனே அந்த சாம்பல் பூச்சி வந்து பட்டுடும், அந்த செடியே வேஸ்ட்டாக போயிடும். எனக்கு அப்போல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை சாம்பல் பூச்சி கிட்டக்கே வரவிடாமல் ரொம்ப பத்திரமா அந்த செடியை நான் பார்த்துக்கிறேன். அதுவும் டெய்லி காலையில் இதில் ஒரு பூ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்க்கும் போது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் என்னெல்லாம் செடி வளர்த்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு எப்பயுமே கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடிங்களை, குட்டி குட்டி செடிங்களை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம வீட்லேயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எடுத்திருக்க செடியை வச்சு வளர்க்குற செடியை எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். Okay, thank you. We will meet you next video.